Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற ஒரு பாடத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கேள்விகள் பார்க்க போறோம். நாற்பது கேள்விகளுமே பார்த்தீங்கன்னா அடிப்படைகள். இந்த அடிப்படைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ணிடலாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் என்ன பண்ணிடலாம், அடிப்படையை வச்சு எவ்வளோ பெரிய கொஸ்டின் இருந்தாலும் அடிச்சு முடிச்சிடலான்றதை நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா, கேள்வியை பொறுமையா போறேன், பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. நாற்பதுக்கு நாற்பது எடுக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சேலஞ்ச் பண்றேங்க. குட். பட் ஒரு வேளை நாற்பதுக்கு நாற்பது கரெக்டாக போனால் டைம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பேன், இப்பயும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? கேள்வி எண் ஒன்று. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ பார்த்துங்க, கேள்வி எண் ஒன்று. அயோத்திதாசர் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை எந்த ஆண்டு நிறுவினார்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். ஆண்டு ஸ்பீடா. குட். ஆப்ஷன் டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவினார் அப்படின்னு சொல்லிட்டு கூறிப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்க. உண்மையை நாடுவோர் சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். ட்ரூத் சீக் சொசைட்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. பார்ப்போம். நல்லது நல்லது நல்லது. ஆப்ஷன் சி ஜோதிபா பூலே. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை நாடுவோர் சங்கம் என்ற அமைப்பை நிறுவியிருப்பாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி. இது ஒரு நல்ல கேள்வி பாருங்க. ராஜ் கோப்தார் யாருடைய கழகம், யாருடைய முழக்கம் சொல்லலாம்? குட் குட். ஈஸியா ஒரு க்ளூ வேர்ட் சொல்லி தரேன். பார்சி. இந்த தாதாபாய் நௌரோஜின்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுங்களாங்க? தாதாபாய் நௌரோஜி எழுதிய ஒரு செய்தித்தாளோட பேர் ராஸ் கோப்தார் சொல்லுவாங்க. அந்த பார்சி இன மக்கள் எல்லாமே இந்த ராஸ் கோப்தார் என்ற ஒரு அமைப்பை வச்சு பார்த்துட்டு இருப்பாங்கன்றத சொல்றோம். சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி. குலாம்கிரி என்பதன் யாருடைய நூல் என்பது. இந்த குலாம்கிரின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் குலாம்கிரிக்கு அர்த்தம் தெரிஞ்சுட்டா என்ன பண்ணலாம், போட்டுடலாம். குலாம்கிரினா யாருடைய நூல்னு கேட்டிருக்கேன். குட். Option B Jyotiba Phule. குலாம்கிரின்றது அடிமைத்தனம்ங்க. அந்த அடிமைத்தனம்ன்றது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணிடலாம், குலாம்கிரி எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு போட்டுடலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஜோதிபே ஜோதிபா பூலேவால் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி எங்கு திறக்கப்பட்டது, திறக்கப்பட்ட ஆண்டு? நீங்க என்ன பண்றீங்க, கமெண்ட் செக்ஷன்ல எங்க திறக்கப்பட்டதுன்றதை போட்டுருங்க.
அப்படியே இன்டர்லிங்க் பண்ணலாம் பாருங்க. குட். ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலேவால் ஒடுக்கப்பட்டவருக்கான முதல் பள்ளி திறக்கப்பட்டது. அடுத்தது ஆறாவது கேள்வி, இந்தியாவில் ஏதோ ஒரு மதம் புத்துயிர் பெறுவதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்கு ஆற்றியிருக்கு. எந்த மதம்? இப்போ பிரம்மஞான சபை அப்படின்றது தெரிஞ்சிருந்தா நம்ம போட்டுடலாம். குட் குட். நான் குட் சொன்னோடனே எல்லாருமே அதே ஆப்ஷன் போடுறது ரொம்ப தப்புங்க. நான் பேட் டக்குன்னு அந்த ஆன்சர் இல்லைன்னு சொல்லிட்டுனா ஆப்ஷனும் மாற்றக்கூடாது. உங்க ஸ்டாண்ட் என்னவோ அதை நிற்கணும், அவ்வளோதாங்க. ஆப்ஷன் சி பௌத்த மதம் வந்து தான் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு ஆற்றிருக்கிறதா கூறப்படுகிறது. அடுத்தது ஏழாவது கேள்வி, பிரம்மஞான சபை இந்தியாவில் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு. இது ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸ்பீட் ஆன்சர் பண்ணுங்க போகலாம். Good good. Option D ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மண சபை என்ன பண்ணுது, சென்னை அடையாருக்கு மாற்றப்படுகிறது. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி, அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் வாராந்திர பத்திரிகையை தொடங்கிய ஆண்டு. வாராந்திர பத்திரிகையை தொடங்கிய ஆண்டு பத்தி கேட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு பைசா தமிழன் அயோத்திதாசர் தான் எழுதினார் நீங்க நம்பிட்டீங்கன்னா என்ன பண்ணிடலாம், ஆப்ஷன் சி குட்ங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகையை தொடங்கியிருப்பாரு. பத்தாவது கேள்வி, ஸ்ரீ தர்ம பரிபாலன யோ யோகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அப்போ இந்த சீர்திருத்த இயக்கம்னா ஒரு அமைப்பை ஒருத்தர் உருவாக்கியிருப்பாரு, எந்த ஆண்டு அந்த உருவாக்கியவர் யார் அப்படின்றத நீங்க தெரிஞ்சிட்டாலே எப்ப ஏற்பட்ட கேள்வியா இருந்தாலும் அடிச்சிடலாங்க. குட். ஆப்ஷன் பி நாராயணகுரு தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. அடுத்தது பத்தாவது கேள்வி, நாராயணகுரு எந்த ஊரில் ஒரு பெரிய கோவிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தார்? ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பெரிய கோயிலை கட்டி அதை என்ன பண்ணிடுறாரு, அனைத்து மக்களுக்குமே அர்ப்பணிச்சிடுறாரு. எந்த ஊர்?
ஆப்ஷன் குட் பி அருவிபுரம் என்ற ஊர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணிச்சிருப்பாரு. அடுத்து பதினோராவது கேள்வி, ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரம்ம சமாஜத்தை நிறுவி எந்த நாள் கல்கத்தாவில் ஒரு கோவிலை கட்டினார்? கேள்வி தெளிவா புரிஞ்சுக்கணும். பிரம்ம சமாஜத்தை நிறுவி கல்கத்தாவில் ஒரு கோவிலை கட்டிருக்காரு, எந்த நாள்னு சொல்லிட்டு கேட்கிறோம். அவ்வளவுதான். இப்ப டேட் முதற்கொண்டு நீங்க என்ன பண்ணிருக்கணும், எழுதியிருந்தா ஈஸியா அடிச்சிடலாம். அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி ஆகஸ்ட் இருபதுல தான் வந்து பாத்தீங்கன்னா கோவிலை கட்டியிருப்பாரு. காட். அடுத்தது பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக பம்பாயில் எந்த ஆண்டு பிரார்த்தனை சமாஜியம் நிறுவப்பட்டது? பிரம்ம சமாஜம், இப்ப பாருங்களேன், ஒரு அமைப்பு உருவாக்கப்படுதுன்னா அதுக்கு இணையாக ஒரு அமைப்பு ஒரு இடத்துல உருவாக்கப்பட்டது பம்பாயில, எந்த ஆண்டு? குட் குட், நல்லது நல்லது. ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரார்த்தனை சமாஜியம் அப்படின்ற ஒரு அமைப்பு நிறுவப்பட்டது. எந்த இடத்துலன்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், பம்பாயில்னு எழுதணும். சரிங்களா? கடைசியா நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லி தரேன், எப்படி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்றது, கவனிச்சுக்கோங்க. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான கேள்வி, நீங்களே ஆன்சர் பண்றீங்க. பிரார்த்தனை சமாஜியத்தை நிறுவியவர். டைம்லாம் கொடுக்க மாட்டேங்க இதுக்கெல்லாம். சில கேள்விக்கெல்லாம் டைம் கொடுத்தோன்னா ரொம்ப இன்னும் இழுத்துட்டே போகும். ஆப்ஷன் பி ஆத்மாராம் பாண்டுரங் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியிருப்பாரு. இப்பதான் நம்ம பார்த்தோம் எங்க நிறுவனாரு, எந்த ஆண்டு நிறுவனாருன்னு சொல்லிட்டு. அடுத்தது பதினான்காவது கேள்வி, டைம் தரேங்க, கரெக்டா ஆண்டுகளோட பொறுத்துங்க பார்க்கலாம். சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டோம். பட் கரெக்டான ஆண்டுகளோட பொறுத்துங்க, டைம் தரேன். எவ்வளோ டைம் தரேன்லாம் கேட்கக்கூடாது, பத்து செகண்ட் தான் தருவேன். ஓகே, நல்லது நல்லது நல்லது. நிறைய பேருக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, பிரச்சனையே கிடையாது. இங்கே ஒன்று ரெண்டு மட்டும் தான் ரைட்டு, ஆப்ஷன் சி மட்டும் தான் ரைட்டு, மீதி ஒன்று தப்பு. தக்கான கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு வேற கொடுத்துருக்கோம். அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இயர் முக்கியமான இயர் முக்கியம் தான். ஒவ்வொரு லெசனும் நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன். பதினைந்தாவது கேள்வி, ஆரிய சமாஜியம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமையேற்ற இடம். இந்த ஆரிய சமாஜியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு தலைமையேற்றிருக்கும், எந்த இடம்? லெசனை கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் லட்டு மாதிரி அடிச்சிருவீங்க.
இல்லையே, இந்த ஆன்சர் இல்லையே அதுக்கு. இல்லை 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 இல்லைங்க, நீங்க போடுறது ஆன்சர் இல்லைங்க. இல்லைன்னு சொன்னோன்னே ஆன்சர்லாம் மாற்றக்கூடாதுங்க. நான் எது வேணுமா சொல்லுவேன், உங்க ஸ்டாண்ட்ல நீங்க நிக்கணும், அவ்வளோதான். குட். ஆப்ஷன் டி, பஞ்சாப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜ்யம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமை ஏற்றிருக்குதுன்னு சொல்றோம். அடுத்தது பதினாறாவது கேள்வி, வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பின் அமைப்பின் முழக்கம்? பேக் டு வேதாஸ்ன்னு சொல்லுவாங்க. எந்த அமைப்பின் முழக்கம்? Good good good. Option D, ஆரிய சமாஜத்துடைய முழக்கம் தான். என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வேதங்களுக்கே போயிடுவோம், இந்த சீர்திருத்தம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது பதினேழாவது கேள்வி, ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் எந்த ஆண்டு இயற்கை எழுதினார்? ஆப்ஷன் டி, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் இயற்கை எழுதியிருப்பாரு. இவருடைய சீடர் யாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை நீங்க நான் பின்னாடி கொஸ்டின்ல வச்சிருப்பேன், அதான் சொல்ல மாட்டேன் இப்போதைக்கு. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்விங்க. எந்த ஆண்டு சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் விவேகானந்தர் ஆற்றிய சொற்பொழிவுகள் அவருக்கு பெரும் புகழை சேர்த்தது? கேள்வி என்னவோ பெருசுதான், பதில் சொன்னது எந்த ஆண்டு? இப்படிதான் உங்களை குழப்புவாங்க. கேள்வியை நேரம் படிக்க வச்சுட்டு அடுத்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு கொண்டு போவாங்க. அப்ப கேள்வி தெளிவா படிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். அப்ப உலக சமய மாநாட்டில் எந்த எந்த ஆண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா உரையாற்றினார் அப்படின்னு ஞாபகம் வச்சு. Good good good. Option D, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உலக சமய மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிகாகோவில் நடைபெற்றது உரையாற்றியிருப்பார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல பேர் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல இருந்து. அடுத்தது பத்து ஒன்பதாவது கேள்வி, சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை இயற்றியவர்? டைம் தரமாட்டேன், என்ன அந்த கேள்வியெல்லாம் அடிச்சிடணும்.
குட் குட், அவ்வளோதாங்க. ஆப்ஷன் சி தயானந்த சரஸ்வதி தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை இயற்றியிருப்பாரு. இருபதாவது கேள்வி, கேசவ சந்திரசன் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு. அவர் போய் இணைஞ்சிருப்பார், எந்த ஆண்டு? நான் க்ளூ தரேன், முடிச்சுட்டு பிறகு. சார் க்ளூனா இப்பயே கொடுத்துட்டா ஈஸியாக அடிச்சிடுவீங்கன்றீங்களா? அவ்வளோதான், அடிச்சிட்டிங்களே, அவ்வளோதாங்க. ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. அப்போ பெருங்கலகம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த ஆண்டு தான் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா போய் அங்கே கலந்து ஜாயின் பண்ணுவார் பிரம்ம சமாஜத்தில். அது மட்டும் நோட் பண்ணுங்க. அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி, எந்த ஆண்டு பிரம்ம சமாஜத்தில் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்டதால் கேசவ சந்திரசன் சமாஜத்திலிருந்து விலகி புதிய அமைப்பொன்றை உருவாக்கினார்? ஒரு புதிய அமைப்பை என்ன பண்ணிடுறாரு, உருவாக்கிடுறாரு. எந்த ஆண்டு? குட் குட், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பார். என்ன அமைப்புன்னு சொல்றது அப்படியே வேணாம் வேணாம், அப்போ சொல்ல தேவையில்ல, லாஸ்ட் சொல்லிக்கலாம். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி. கேள்வி ரொம்ப பெருசு, பட் பதில் ரொம்ப சின்னதுதான். ராஜாராம் மோகன் ராயும் மற்றவர்களும் சமூகத்தை திருத்துவதற்கு மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளின் துணையை நாடிய போது ஒரு ஒருத்தர் மட்டும் என்ன சொல்றாங்கன்னா இந்து மறைநூல்களே முற்போக்கானவை என வாதிட்டார். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மேலை நாட்டு நூல்களை பத்தி போக சொல்றாரு. ஆனா ஒருத்தர் மட்டும் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்து மறைநூல்களே முற்போக்கானவை என வாதிட்டு இருப்பார். யார் அவரு? Good good good. Option C Ishwar Chandra Vidyasagar அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்து நூல்களே மறைநூல் சாரி இந்து மறைநூல்களே முற்போக்கானவை என வாதிட்டவர். இது வந்து ஒரு ஆன்லைன்லும் கேட்கலாம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? டைம் எடுத்துக்கவே கூடாதுங்க சார். டைமா எங்களுக்கு கொடுக்குற டைம்ல டைப் பண்ணி முடிச்சிருவோம் sir. Good. Option C Ishwar Chandra Vidyasagar தான் வந்து பார்த்தீங்கன்னா நவீன வங்காள உரைநடையின் முன்னோடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்க, அந்த அந்த வார்த்தை முக்கியம். அடுத்தது இருபத்தி நான்காவது கேள்வி, பண்டித ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தலைமையேற்று இந்தி இயக்கத்தின் விளைவாய் எந்த ஆண்டு ஆஹ் மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்டது?
இந்த இடத்துல மறுமண சீர்திருத்த சட்டம் நல்ல ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாருங்க. ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்டிருக்குன்றாங்க. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி. கேள்வியை படிச்சோன்னு ஆன்சர் பண்றீங்க எனக்கு தெரிஞ்சு. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்களின் நெஞ்ச கல் நெஞ்சக்காரர்கள் அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்ற கருத்தை முன்வைத்தவர். கல் நெஞ்சக்காரர்கள் ஞானம் அப்படின்னா யாரு நமக்கு? ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இலகிய நெஞ்சம் உடையவருங்க. அவ்வளவுதான், சூப்பருங்க. ஆப்ஷன் பி ராமலிங்க சுவாமிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. சார் இந்த கூற்றுகள் வச்சு கொஸ்டின் கேட்பாங்கன்னா கண்டிப்பா கேட்பாங்க. அப்ப நம்ம கூற்றுகளையும் படிச்சு வச்சுக்கணும். அந்த இம்பார்ட்டன்ஸ் மட்டும் அதை மட்டும் நோட் பண்ணா போதும். அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி. திருமண வயது சட்டம் முதல் முறையாக ஏற்றப்பட்ட ஆண்டு. திருமண வயது சட்டம் முதல் முறையாக ஏற்றப்பட்ட ஆண்டு. யார் கரெக்டா ஆன்சர் பண்றீங்க பார்க்கலாம். அதுவா இருக்காதே, இதுவா இருக்கலாம். Good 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 good. Option C ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வயது சட்டம் முதல் முறை. ஆனா ஏற்றிட்டு சும்மா வச்சிருப்பாங்க. லெசன் கவுன்சிங்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப சும்மாவே கடைசி வரைக்கும் ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா அது இந்த சட்டம் தான் சொல்லுவேன். அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி. ஆஹா, கேள்வி தெளிவா எல்லாருக்கும் தெரியுதுங்களா? ஏங்க நான் ஒரு டைம் கொடுத்துட்றேங்க, நீங்களே படிச்சு ஆன்சர் பண்ணிடுங்க. இது ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கிறதுக்கு சொல்லிடலாம். கல்வி, அரசு பணிகள், தேசிய அளவில் தலைமை வகித்தல் ஆகியவற்றில் தங்கள் இடங்களை பெரிதும் இழந்துவிட்ட இந்திய முஸ்லிம்கள் தங்கள் சமூக முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டுமானால் ஆங்கில கல்வியை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என்ற புரிதலுக்கு உணரும் உணர்வு கொடுத்தவர் யார்? உயிரும் உணர்வும் கொடுத்தவர். இது நான் லெசன் நடத்தும் போது கவனிச்சிங்கன்னா சொல்லியிருப்பேன். அவ்வளவுதாங்க ஆன்சர். சூப்பருங்க. Good good good. Option D Sir Syed Ahmad Khan. அவர் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இஸ்லாமியர்களை ஆங்கில கல்வியை ஏற்று படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தையும் கூறியிருப்பாரு. அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி. அயோத்திதாசர் பௌத்த மதத்தின் வழியே பகுத்தறிவு அடிப்ப பகுத்தறிவின் அடிப்படையில் சமய தத்துவத்தை கட்டமைப்பதற்காக சாக்கிய பௌத்த சங்கம், கேள்விதாங்க, சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் நிறுவிய ஆண்டு. சென்னையில் நிறுவிய ஆண்டு. அப்ப பாருங்க, இதை வச்சே ஒரு நான் மூணு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாமா? கண்டிப்பா ஃப்ரேம் பண்ணுவேன் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா. ஆன்சர் போடுங்க போலாம்.
Good good good. Option B ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கிய பௌத்த சங்கம் என்ற அமைப்பை சென்னையில நிறுவியிருப்பார். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? டைம்லாம் கிடையாது, ஏக்தம் முடிச்சிடணும். எம்ஜி ரானடே தான் வந்து பார்த்தீங்கன்னா விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. அடுத்தது முப்பதாவது கேள்வி, நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன் காளி எந்த ஆண்டு சாது ஜன சாது ஜன பரிபாலன சங்கம் என்னும் அமைப்பை நிறுவினார்? நல்ல கேள்விங்க, கேள்வி நல்ல கேள்விதான் சார், பதில் ரொம்ப ஈஸி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்றீங்க தானே, தெரியுதுங்க உங்களுக்கு உங்களுடைய ஆன்சர். நான் கேள்வி வச்ச உடனே இந்த சாது ஜன பரிபாலனை அப்படின்னு பார்த்த உடனே ஆன்சர் பண்ணிடுறீங்க சிலர். எக்ஸலண்ட். ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான். அடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் படிப்பறிவு பெற்றிருந்த பார்சிகள் சீர்திருத்த இயக்கம் தொடங்கப்பட்ட இடம் எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? இந்த பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம். குட் குட் குட். பம்பாயில தான் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம், பம்பாயில தான் தெரியும். ஒரு கேள்வியை தெளிவாக பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்விக்கு ஈஸியாக நீங்க என்ன பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிடலான்றது தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஆங்கிலேயரின் ஆதரவுடன் சீக்கியர்களுக்கான கால்சா, நோட் பண்ணுங்க, இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், கால்சா கல்லூரியை உருவாக்கப்பட்டது எந்த இடத்தில்? Good good. சீக்கியர் இப்போ ஆப்ஷன்ல அடிச்சனால சீக்கியர்கள்னால ஒரே இடம் தான், அவ்வளோதாங்க. அமிர்தசரஸில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, உருவாக்கி இருப்பாங்கன்றது சொல்றோம். அடுத்தது முப்பத்தி மூன்றாவது கேள்வி, வள்ளலார் எந்த ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கினார், நிறுவினார்? Good good good. Option D ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை உருவாக்கி நிறுவியிருப்பாரு. அடுத்தது முப்பத்தி நான்காவது கேள்வி, வள்ளலார் இயற்றிய ஏராளமான பாடல்கள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறோம். ஏதோ ஒரு தலைப்பில் என்ன பண்ணிருக்காங்க, தொகுக்கப்பட்டிருக்கு. ஜீவகாருண்யமா, மருட்பாவா, திருவருட்பாவா, ஞானோதயமா?
நல்லது நல்லது, அவ்வளோதாங்க. ஆப்ஷன் ஆப்ஷன் சி திருவருட்பால் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொகுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறோம். அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. டைம் கொடுக்கலாமா? நோ நோ டைம்லாம் கிடையாது. பண்டிதர் அயோதா அயோத்திதாசர் எந்த துறைகளில் வல்லவராக திகழ்ந்தார்? இதுல ஏதோ ஒரு துறை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இருக்கலாமோ, குழப்பிட்டனோ. ஒரு துறை இருக்காது. இல்லை சார், எல்லா துறையும் இருக்கும். இந்த தனி ஒருவன் டைலாக் தாங்க உங்களுக்கெல்லாம் பயன்படும். உண்மை ஜெயிக்கிறதுக்கு உண்மை மட்டும் போதும், பொய் ஜெயிக்கிறதுக்கு குழப்பம் போதும். அவ்வளோதான். Good good. But என்ன பண்ணிட்டீங்க, நம்ம மாற்றிக்கலாம் நம்ம டைலாக் ஏற்ற மாதிரி. பட் ஏதான் எல்லாமே எல்லாத்துலேயுமே என்ன பண்ணியிருப்பாரு, வல்லவராக தான் இருப்பார். அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் எந்த அமைப்பை உருவாக்கினார்? அப்பா, இப்போ அயோத்திதாசர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்டால் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட்ங்க. ஏதோ ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. எந்த அமைப்பு? Good, option D Advaitananda Sabha அப்படின்ற ஒரு அமைப்பை தான் உருவாக்கி என்ன பண்றாரு, ஒடுக்கப்பட்டோர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அத்வைதானந்தா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஏழாவது கேள்வி. பம்பாய் பார்சி சமூகத்தை சேர்ந்த டேஷ் என்பவர் குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிராக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கம் நடத்தினார். ஏதோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார், குழந்தை திருமணத்திற்கு எதிராக ஒரு சட்டம் போடணும்னு சொல்லிட்டு. யார் அவர்? இம்பார்ட்டன்ட் கேள்விங்க. Good good good. Option C தான் கரெக்ட் தான். பெரம்ஜி மல்பாரி அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை திருமணத்தை எதிர்த்து நிறைய போராட்டங்களை பண்ணுவாங்க. இந்த பார்சி மக்கள்ல கொஞ்சம் நல்ல ஒரு தலைவர்னு சொல்லுவாங்க. அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி. எந்த ஆண்டு அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் திராவிட கழகம் என்ற அமைப்பை நிறுவினார்கள்? எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் அயோத்திதாசருங்க. எந்த கேள்வியுமே தப்பு பண்ணக்கூடாது நீங்க. குட், அவ்வளோதான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து திராவிட கழகம் என்ற அமைப்பை நிறுவியிருப்பாங்க. அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அயோத்திதாசர் ஒரு மூன்று கழகத்தை நிறுவியிருக்காருன்றது தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் பிரம்ம சமாஜிய உறுப்பினர்களுக்கிடையே பிளவு ஏற்பட்ட போது தேவேந்திரநாத் தாகூரின் அமைப்பு என்ன அழைக்கப்படலாயிற்று? ஏதோ ஒரு அமைப்புன்னு சொல்லிட்டு பேர் அழைச்சாங்க. எந்த அமைப்பு?
சார் இந்த கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸின்னு நினைப்பீங்க, பட் ஆனால் இதுதான் ட்விஸ்டட். அவ்வளோதாங்க. சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க. ஆதி பிரம்ம சமாஜம், இவங்களுக்குள்ள பிளவு ஏற்பட்டு என்ன பண்ணிடுவாங்க, ஆதி பிரம்ம சமாஜம் சொல்லிட்டு ஒரு அமைப்பை வச்சுட்டு செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது நாற்பதாவது கேள்விங்க, பார்த்துடலாமா எத்தனை பேர் ஆன்சர் கரெக்டா பண்றீங்கன்ட்டு. பிரம்மஞான சபையை நிறுவியவர்களில் ஒருவரான எச் எஸ் ஆல்காட்டி ஆல்காட் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக எந்த ஆண்டு அயோத்திதாசர் இலங்கை சென்றார்? ஆஹா, அப்ப பிரம்மஞான சபைக்கும் பௌத்த மதத்துக்கும் இருக்கு. அவர் இலங்கை போயிருக்காரு, எந்த ஆண்டு? லெசன் நடத்தும் போது நான் ஒரு என்டையர் ஸ்டோரியே சொல்லிட்டேன். அவ்வளோதாங்க. Good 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 good. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் சென்றிருப்பாரு. அப்போ என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறேன், வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ள போயிடாதீங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சரி, உங்க கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே மறக்காம நாற்பதுக்கு எவ்வளவு மார்க் எடுத்தீங்க அப்படின்றது கண்டிப்பா சொல்லியே ஆகணும். நம்ம எப்பவுமே சொல்லுவோம், சார் நாற்ப நாற்பதுக்கு நாற்பது இருந்தா குட்டு, சார் நாற்பதுக்கு முப்பத்தொன்பது இருந்தாலும் குட்டு, ஆனா மார்க்கை போடாம இருந்தால் தான் குட்டு சொல்ல மாட்டேன். பட் இந்த இடத்துல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறேன், அர்ப்பணிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லாருக்குமே நான் சொல்லிட்டே இருப்பேன். சார் அர்ப்பணிப்புனா என்ன சார்? நான் அர்ப்பணிச்சிடுறேன் டிஎன்பிசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். இப்போ ஒரு ஷெடியூல் அனுப்பிச்சிடுறாங்க, அந்த ஷெடியூலுக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணிச்சிடணும், அந்த ஷெடியூலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். சார் வீடியோ இந்த கிளாஸ் நான் முடிச்சு வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி வீடியோ கிளாஸ் பார்த்துட்டு புக்கை படிச்சுட்டு அழகாக கொஷின் அட்டன் பண்ணீங்கன்னா ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி எடுப்பீங்க. அதே ரிவிஷன் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ணிப்பீங்க. அப்போ என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் அர்ப்பணிச்சிடுறீங்க இன்னிலிருந்து, யாருக்கு? டிஎன்பிசிக்காக. ஓகேங்களா? சரிங்க, அடுத்த வீடியோ பத்தி சந்திக்கலாம். நன்றி.